அந்த காலத்துல ஒரு தமிழ்நாட்டில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு வணிகர் குலத்துக்கு, அந்த குலத்தோட பழக்கமே என்னன்னா கையெழுத்து போடும் பொழுதே அண்ணாமலையார் துணைன்னு தான் போடுவார்கள். வேற ஒண்ணும் இல்லை. எதுக்காகனா அவர்களுடைய எல்லா வியாபாரம் சொத்து எல்லாமே அண்ணாமலையாருக்கு சொந்தம். அவர்கள் ஒரு நிமித்தமான ஒரு அதிகாரியாக இருந்து செய்வதாக அவர்கள் மனதிலே ஒரு எண்ணம். அதனால என்ன ஆகுதுன்னா எவ்வளோ விஷயத்தை ஹேண்டில் பண்ணாலும் துக்கம் இருக்காது. ராமகிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்வாரு, இறைவனிடம் சரணாகதி அப்படின்ற மன மனநிலையை வைத்துக்கொண்டு செயல்களை செய்வாயாக. அது இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. காணாமல் போகணும் அப்படின்னா நீங்க தான் பொறுப்புன்னு நினைச்சு உட்கார்ந்துருந்தாலும் காணாம போகும். காணாம போகாதுன்னா அது நீங்க பொறுப்பு இல்லைன்னு நினைச்சாலும் காணாம போகாது. அது இருக்கிறபடிதான் இருக்க போகுது. ஆனா நீங்க ஒரு கருவி அப்படின்னு நினைக்கும் பொழுது என்ன ஆகும்? அதனால ஏற்படுற ஆங்ஸைட்டி, துக்கம் காணாமல் போகும். காணா நீங்க தான் பொறுப்புன்னு நினைச்சு கட்டி கட்டி எல்லா விதத்திலையும் பாதுகாத்து வச்சீங்கனாலும் கடைசியில காலம் அதை சாப்பிட்ற போகுது, காலம் அதை காணாம போக வச்சிட போகுது. எப்படியா இருந்தாலும். இல்ல நீங்க பொறுப்பு இல்லை அப்படின்ற சுதந்திரத்தோட இருந்தீங்கன்னாலும் அது இருக்க வேண்டிய காலம் வரைக்கும் இருக்கதான் போகுது உங்களை சுத்தி. அதனால ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஆழமான சத்தியம் என்னன்னா, சாட்சியாக இருக்கும் பொழுது பொருள் காணாமல் போவதில்லை, பொருள் சார்ந்த துக்கம் காணாமல் போகிறது. அப்ப என்ன ஆகும்னா, துக்கம் காணாம போகும்போது நேச்சுரலாவே ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்றதுக்கான தெளிவான சிந்தனை உங்களுக்குள் இருக்கும். இறுக்கமும் அழுத்தமும் உங்களுக்குள் இருக்காது. வேதனையும் வெப்பும் உங்களுக்குள் இருக்காது. வேதனையும் வெப்பும் இல்லாத உணர்வுடையவன் ரொம்ப தெளிவான ஸ்ட்ராட்டஜி பிளானிங் பண்ணி நேச்சுரலாவே வாழ்க்கையில் எதையும் அவன் இழப்பதில்லை. வாழ்க்கையில் எதுவும் அவனை விட்டு செல்வதில்லை. அவர் துக்கமில்லாம வாழ்வதனால, காலத்தோடு ஒட்டி வாழ்வதனால் தன்னுடைய உள்ளுலகத்திலும் வெளி உலகத்திலும் மிக உச்சத்தை அடைந்து வாழ்கிறார். அதிகபட்ச உச்சத்தை அவர் அடைந்து வாழ்கிறார். அதிகபட்ச உச்சத்தை அடைந்து வாழ்வது மட்டும் அல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே வாழுகின்ற தன்மையினாலேயே காலத்தோடு ஒட்ட வாழ்வதால் காலத்தாலும் மறக்கப்படாத நிலையை பெறுகிறார்கள். காலத்தாலும் மறக்கப்படாத நிலைதான் அமர நிலை, தேவ நிலைன்னு சொல்றது. அந்த நிலையையும் அவர்கள் பெறுகிறார்கள்.